KAS Jewellery உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் நகைச்சீட்டுக்கு இப்போ நம்ம KAS Jewellery DigiGold Savings ஆப்பில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்களே பணம் கட்டலாம். வாங்க விவரமாக சொல்கிறேன். முதல்ல கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் KAS Jewellery DigiGold Savingsனு type பண்ணி நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்பை ஓப்பன் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் அலோ கொடுத்தா ஹோம் பேஜ் வரும். இப்போ சைட் மெனு பாரை கிளிக் பண்ணி லாகின் கொடுத்து நீங்கள் ஏற்கனவே பழைய கஸ்டமராக இருந்தால் ஃபோன் நம்பரை டைப் பண்ணால் அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு OTP வரும். அதுவே ஆட்டோஃபில் ஆகி க்ரியேட் எம்பின் பேஜுக்கு போகும். அங்கே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு 4 டிஜிட் நம்பரை டைப் பண்ணி எம்பினை க்ரியேட் பண்ணிக்கணும். இதுவே நீங்கள் புது கஸ்டமராக இருந்தால் சைட் மெனு பாரை கிளிக் பண்ணி லாகின் கொடுத்து ரெஜிஸ்டரை கிளிக் பண்ணி உங்கள் பேர், ஃபோன் நம்பரை கொடுத்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை டிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணால் அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு OTP வரும். அதுவே ஆட்டோஃபில் ஆகி க்ரியேட் எம்பின் பேஜுக்கு போகும். அங்கே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு 4 டிஜிட் நம்பரை டைப் பண்ணி எம்பினை க்ரியேட் பண்ணிக்கணும். நம்ம ஆப்பில் நீங்கள் 4 முக்கியமான விஷயங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு, புதிய நகைச்சீட்டு எப்படி ஆரம்பிக்கிறது. ரெண்டாவது, நம்ம ஆரம்பித்த நகைச்சீட்டுக்கு எப்படி பணம் கட்டுறது. மூணாவது, நம்ம கட்டின பணத்தையும் தேதியையும் எப்படி சரி பார்க்கறது. நாலாவது, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கான கிஃப்டை எப்படி பெறுவது. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புதிய நகை சீட்டை எப்படி ஆரம்பிக்கிறது அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ஹோம் பேஜில் ஜாயின் பிளானை கிளிக் பண்ணால் அங்கே ஒரு கஸ்டமர் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அங்கே ஸ்டார் மார்க் இருக்கிற எல்லா ஃபீல்டையும் ஃபில்லப் பண்ணி பின்கோட் கொடுத்தா அட்ரஸ் வியூ ஆகும். உங்களோட ஃபோட்டோ, ஐடி ப்ரூஃப் கொடுத்தா ரெண்டாவது பேஜுக்கு போகும். அங்கே நாமினி டீட்டெயில்ஸ் தேவைன்னா கொடுக்கலாம், இல்லைனா நெக்ஸ்ட் பேஜ் கொடுத்தா பிளான் டீட்டெயில்ஸ் பேஜுக்கு போகும். அங்கே நீங்கள் விருப்பப்பட்ட பிளானை தேர்வு செஞ்சு ஜாயின் கொடுத்தா பேமெண்ட் மோட் பேஜுக்கு போகும். அங்கே டியூ கவுண்ட்டை செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுத்து கார்டு அல்லது UPI select பண்ணி பணம் கட்டலாம். அதெல்லாம் சரி, நகை சீட்டில் பணம் கட்டுறது எப்படி அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதுக்கு ஒன்றும் பண்ண வேணாங்க. பே டியூஸை கிளிக் பண்ணி உங்களோட பிளானை செலக்ட் பண்ணி எத்தனை டியூ கட்டுறீங்களோ அதை செலக்ட் பண்ணி பே நவ் கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் பேஜுக்கு போயிடும். அங்கே கார்டு அல்லது UPI select பண்ணி பே பண்ணிக்கலாம். அதெல்லாம் சரி, நான் கட்டின பணத்தையும் தேதியையும் எப்படி சரி பார்க்குறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதுக்கு நீங்கள் மை லெஜரை கிளிக் பண்ணி வியூ டீட்டெயில்ஸ் கொடுத்தா உங்கள் லெஜர் சம்மந்தப்பட்ட அனைத்து விவரங்களையும் இங்கே நீங்கள் பார்த்துக்கலாம். நாலாவதாக நம்ம எல்லாரும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிருக்கிற கிஃப்ட் எப்படி வாங்குறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் ஒரு சிட்டு ஆரம்பித்த உடனே பணம் கட்டினதுக்கப்புறம் ஒரு கிஃப்ட் ஸ்க்ரீன் வரும். இந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு பிடிச்ச கிஃப்டை தேர்வு செஞ்சு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான கிஃப்ட் உங்களுக்கு வந்துடும்.
இல்லை அப்போ நான் ஸ்கிப் பண்ணிட்டேன், இப்போ நான் எப்படி கிஃப்ட் வாங்குறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கவலையே படாதீங்க. ஹோம் ஸ்க்ரீனில் கிஃப்ட்ஸ்னு ஒரு ஐக்கான் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ண கிஃப்ட்டுக்கு ரெக்வஸ்ட் கொடுக்கலாம். நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்த உடனே நம்ம KAS Jewellery நிறுவனத்திலிருந்து உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கான கிஃப்டை உங்கள்கிட்ட வந்து சேர்த்துருவாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம மொபைல் ஆப்பில் நிறையா அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் லாங்குவேஜை தமிழில் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா ஹோம் பேஜில் டாப் ரைட்டில் இருக்கிற ஐக்கானை கிளிக் பண்ணி தமிழில் மாற்றிக்கிடலாம். ஹோம் பேஜில் இன்றைய தங்கம் விலை, இன்றைய வெள்ளி விலை எல்லாம் கிளியராக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கிளிக் பண்ணால் ஒரு பாக்ஸில் உங்களுக்கு கிளியராக ஷோ ஆகும். நம்ம மொபைல் அப்ளிகேஷனில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.